நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா ஃபகத் குன்து பஸீரா. கால கதாலிக அத்தத்துக ஆயாத்துனா ஃபனசீதஹா கதாலிக்கல் யௌம துன்சா. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவுக்கே உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களது வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா திருமறையிலே ஒரு இடத்திலே மறுமையில் நடக்கப் போகும் ஒரு உரையாடலை பற்றி நான் மேற்கூறிய வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமை நாளிலே மனிதன் சில பேரை அல்லாஹ் குருடர்களாக எழுப்பி நிறுத்துவான். அவர்கள் பார்வையற்ற நிலையில் இருப்பார்கள். அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் தலா சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்பார்கள், உலகிலே நாங்கள் எல்லாம் கண் தெரிந்த பார்வையோடு வாழ்ந்திருந்த நாங்கள் இப்பொழுது ஏன் நாங்கள் குருடராக எழுப்பப்பட்டிருக்கிறோம் என்று. அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், வமன் ஆரலா அன்திக்ரி, என்னை நினைவு கூறுவதை யார் புறக்கணிப்பு செய்வார்களோ, ஃபைன்னலஹு மஈஷத்தன் லன்கா, அவருக்கு நிச்சயமாக இவ்வுலகிலே நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது. இதோடு விட்டுவிட மாட்டோம் அவரை. வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே அவர்களை குருடர்களாக நாம் எழுப்புவோம். அவன் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்த்தனி ஆமா, இறைவா என்னை ஏன் குருடனாக எழுப்பியிருக்கிறாய்? வக்கது குன்து பசீரா, நான் உலகில் வாழும் காலத்திலே நல்ல பார்வையோடு இருந்தேன், என்னுடைய இரு கண்களால் உலகை நான் கண்டுகளித்திருக்கிறேன், என் மனை மக்களை பார்த்தேன், என் ஆஸ்திகளை நான் பார்த்து பூரிப்படைந்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது உன் முன்னால் நான் குருடனாக எழுப்பப்பட்டிருக்கிறேனே ஏன் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்பான் அந்த மனிதன். அதற்கு அல்லாஹ் சொல்வானாம், இதே போல்தான் லிம ஹஷர்த்தனி ஆம் கால கால ரப்பி லிம ஹஷர்த்தனி ஆமா ஃபகது குன்து பசீரா கால கதாலிக்க அத்ததுக்கா ஆயாத்துனா. அல்லாஹ் சொல்வானாம், நீ உலகில் வாழும் கால காலத்திலே நம்முடைய அத்தாட்சிகள் உனக்கு வந்து கொண்டே இருந்தது, ஆனால் நீ அதை புறக்கணித்து கொண்டிருந்தாய், அதையெல்லாம் நீ சட்டை செய்யவில்லை, அதனால் இன்றைக்கு நாம் உன்னை புறக்கணித்து விட்டோம், உன்னுடைய விஷயத்திலே நாம் பராமுகமாக நான் இருந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்வானாம். மறுமையிலே அல்லாஹ் ஒரு மனிதனை விட்டும் பராமுகமாகிவிட்டால் அவனுடைய கெதி என்ன? நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்பிற்குரியவர்களே. அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்திலே நீ வாழும் காலத்திலே உனக்கு என்னுடைய அத்தாட்சிகளை நான் அவ்வப்பொழுது நான் தந்து கொண்டே இருந்தேன். ஆனால் நீ என்ன செய்தாய்? அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல், அதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்தாமல் பராமுகமாக உன்னுடைய நான் தந்த சுகபோகங்களிலே என்னை மறந்து நீ மூழ்கி மூழ்கி வாழ்ந்து கொண்டிருந்தாய். அதன் விளைவு இங்கு நீ கண் தெரியாத குருடனாக என்னால் புறக்கணிக்கப்பட்டு நிற்கிறாய் என்று அல்லாஹ் சொல்வான். இது வெறும் மறுமையில் மட்டும் நடக்கப் போகும் விஷயம் அல்ல. எடுத்த எடுப்பிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான், என்னை புறக்கணிப்பவனுக்கு இந்த உலகிலேயும் நெருக்கடியான வாழ்க்கை தான். இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகிலே வாழக்கூடிய மனிதர்கள் நாம் சிலரை மேம்போக்காக பார்க்கும் பொழுது சுகபோகமான வாழ்க்கையில் இருப்பதாக தெரியும். அவர் கை கை நீட்டி கை தட்டி அழைத்தால் ஓடி வருவார்கள் வேலைக்காரர்கள். அவர் இருக்கும் மாளிகைகள், அவர் போகும் வாகனங்கள், அவர் வாழும் வாழ்க்கை, அவர் உண்ணும் உணவு எல்லாமே பார்க்கும் பொழுது நமக்கு மிக சொகுசான ஒரு சுவர்க்க வாழ்க்கையை போன்று அவர் இருப்பதை போன்று தோன்றும். ஆனால் அல்லாஹ் அவருக்கு இனம் புரியாத ஒரு நெருக்கடியை வைத்திருப்பான். அதை அவரால் சில சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தி சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நரக வேதனைக்கு அவர் ஆளான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார். இத்தனையும் கொடுத்த அல்லாஹ் அவருக்கு அத்தனையும் அனுபவிக்கும் ஆசை தீர உண்டு கழிக்கும் பாக்கியத்தை எடுத்து விடுவான். வேலை வேலைக்கு மாத்திரையே தின்று சாவுவார். சில நேரங்களில் அவர் அப்படியெல்லாம் சொகுசாக சேர்த்து வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு அந்த சேர்த்த சொத்துகள் யாரோ ஒருவரால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அவரால் அதை நிறுத்தவே முடியாது. அது அவருடைய பிள்ளையாய் கூட இருக்கலாம், அல்லது வேற யாருமோ கூட இருக்கலாம். இன்னும் சில நேரங்களில் அதை தொடர்ந்து பாதுகாப்பது எப்படி என்ற பிரச்சனையிலே அவருடைய மூளையை சிந்தனையை செலுத்தி அவருடன் அவருக்கு சுத்தி இருக்கும் சுகபோகங்களுடைய இன்பத்தை அவர் நுகர மறுத்து கொண்டிருப்பார். இப்படி எத்தனையோ விதமான தொல்லைகளை அவர் அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
allah இப்படியும் மனிதன் தன்னை புறக்கணி புறக்கணிக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையை அமைக்கிறான். இன்னும் சில சந்தர்ப்பங்களில் allah ஒரு மொத்த சமூகத்தையும் ஒட்டுமொத்தமாக வேதனைக்கு உள்ளாக்குகிறான். allah தன்னுடைய திருமறையில சொல்கிறான், கது ஹசிரல்லதீன கஸ்ஸபூ பிலிகா இல்லாஹி ஹத்தா இதா ஜாஅத்ஹுமுஸ் ஸாஅத்து பகத்தத்தன் காலூ யா ஹஸரத்தனா அலா மா ஃபர்ரத்னா ஃபீஹா வஹும் யஹ்மிலூன அவுஸா அலா அவுஸாரிஹிம் வஹும் யஹ்மிலூன அவுஸாரஹும் அலா லுஹூரிஹிம் அலா ஸாஅ மா யஸிரூன். கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய சந்திப்பை புறக்கணித்தவர்கள், பொய்ப்பித்தவர்கள் நஷ்டப்பட்டு விட்டார்கள். allah சொல்கிறான். எப்படி என்று சொன்னால், உலகிலே அவர்கள் அல்லாஹுவை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் அவர்களுக்கு திடீரென அல்லாஹுடைய வேதனை வந்துவிடும் பொழுது, நம்ம இப்ப பார்த்தோம்ல, யாருமே நினைச்சு பார்க்க முடியாது. வண்டியில ரோட்ல போயிட்டே இருக்கான், முன்னால போகும்போது பாதை டகார்னு பொழந்துச்சு, வண்டி உள்ள போயிடுச்சு. இதுதான் allah சொல்றான். ராவைக்கு படுத்து பல திட்டத்தோட படுத்து தூங்குனான், விடியும் போது அவன் உலகத்துல இல்லை, என்ன நடக்கும்னே அவனுக்கு தெரியாது. ஆனா தூக்கம் விழித்து காலையில் அவனுக்கு பொழுதே விடியல. இது மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகளை allah தாலா உலகின் பல மூலைகளே பல சந்தர்ப்பங்களிலே காட்டி கொண்டிருக்கிறான். இப்படி அவர்களுக்கு அல்லாஹுடைய வேதனை, அல்லாஹுடைய அந்த பிடி வந்து அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மறுமையில் வரும் பொழுது யஹ்மிலூன அலா அவுசாரிஹிம், தங்களுடைய பாவ சுமைகளை முதுகில் சுமந்து கொண்டு வருவார்களே. எப்படி வருவார்கள் அவர்கள்? நாங்கள் நஷ்டப்பட்டு விட்டோமே, அல்லாஹுடைய உபதேசங்களின் விஷயத்தில் வரம்பு மீறியதால் நாங்கள் அடைந்த கை சேதமே என்று தன்னுடைய பாவங்களை மூட்டையாக சுமந்து கொண்டு வருவார்களே, அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக அவர்கள் சுமந்திருக்கும் அந்த சுமையானது மிக மோசமானது, மிக கெட்டது என்று allah தஆலா சொல்கிறான். இன்னொரு இடத்துல allah சொல்கிறான், குல் அரைத்தக்கும் இன் அதாக்குமுல்லாஹ பகத்தத்தன் அவு ஜஹரத்தன் ஹல் யுஹ்லகு இல்லல் கௌமுல் ஸாலிமூன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுடைய வேதனை உங்களுக்கு பகிரங்கமாகவோ எச்சரிக்கைக்கு பின்னாலோ அல்லது திடீரெனோ அல்லது இரவிலோ அல்லது பகலிலோ உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அதை பற்றி உங்களால் என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக வரம்பு மீறிய அநீதக்காரர்களை கூட்டத்தை தவிர அழிக்கப்பட மாட்டார்கள் என்று allah தன்னுடைய இன்னொரு சூரத்துல நாமுடைய ஒரு வசனத்திலே allah சொல்கிறான். இன்னும் அந்த சூரத்துல நாமில இன்னும் பல வசனங்களை சொல்கிறான். உங்களில் ஒரு சமூகத்தை உங்கள் மீது சாட்டி உங்களை நாம் அழித்தோம் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று allah கேட்கிறான். இன்னொரு இடத்திலே அதே சூரத்துல நாமிலே allah சொல்கிறான், நான் மனிதனுக்கு சுகபோகத்தை அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக கொடுத்து கொண்டே இருப்பேன்.
அவன் அதை அனுபவித்து சுகித்து சுகித்து இன்பத்திலே அப்படியே மிதந்து கொண்டிருப்பான். என்னை பற்றி உணர மாட்டான், நினைக்க மாட்டான். என்னுடைய கட்டளைகளை பற்றி அவன் சிந்திக்க மாட்டான், அதை பொருட்படுத்த மாட்டான். அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டோமா, அவன் ஏவல் விலக்கல்களை நாம் எடுத்து நடந்தோமா என்று சிந்திக்க எல்லாம் நேரம் இருக்காது. அவனுடைய சுகத்தில் அப்படி ஒரு மிதப்பான வாழ்க்கை. அப்ப அகதுனாகும் பகத்தத்தன் பகும்லா யுபுசிலு, அல்லாஹ் சொல்றான், அவர்களை நாம் திடீரென்று பிடிப்போம், அந்த நேரத்தில் அவர்கள் திக்கு முக்காடி போய் விடுவார்கள். ஒரு நாள் இவ்வளவு சுகத்தையும் அவர்கள் கொடுத்துட்டு ஒரு நாள் திடீர்னு பிடிக்கும் போது அவன் திக்கு முக்காடி போயிடுவான், ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா இப்படி நிறைய இடங்களிலே மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறான். இந்த உலக வாழ்க்கை ரொம்ப ஒரு சாதாரணமானது, ஒரு எந்த நேரத்தில் பறிபோகும் என்று சொல்ல முடியாத ஒரு உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை. ஒரு சின்ன குழந்தை ஒரு வடையை எடுத்துட்டு தெருவில் அப்படி போகுது, அதை டக்குன்னு சாப்பிட்டுருச்சுன்னா அதுக்கு பிரயோஜனம். அது அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு போச்சுன்னா டக்குன்னு ஒரு காக்கா வந்து பறிச்சுட்டு போயிடும். அதுதான் நம்ம வாழ்க்கையும். அந்த அல்லாஹ் கொடுத்திருக்க அந்த வாழ்க்கையை கொண்டு நம்ம கொஞ்சம் ஏதாவது சுருக்க ஒரு பிரயோஜனத்தை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதை கொண்டு நமக்கு மறுமையில் ஏதோ ஒரு ஃபாய்தா, அல்லாஹுடைய தண்டனையிலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளக்கூடிய, அல்லாஹுடைய கோபத்திலிருந்தும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதை நாம் வைத்து விளையாடி கொண்டு நாம் அதை கொண்டு அதனுடைய மதிப்பு தெரியாமல் நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் ஒரு வடையை எப்படி பறிக்கப்படுகிறதோ அது போன்று நம்முடைய வாழ்க்கை பறிக்கப்பட்டு விடுகிறது. மௌத்து யாருக்கு சொல்லிக் கொண்டு வருகிறது? வயது பார்த்து வருகிறதா, இல்லை சீனியாரிட்டி பார்த்து வருகிறதா? ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலேயே அறிவாளி யார் என்று சொன்னால், நம்மெல்லாம் பெரிய படிப்பாளிகள், நாமெல்லாம் பெரிய அறிவியல் துறையிலே முன்னேறியவர்கள், தொழில்நுட்பங்களை நாம் இன்றைக்கு வளர்த்து கொண்டவர்கள் என்று நம்மை அறிவாளியாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவரெல்லாம் அறிவாளி அல்ல. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில பிமா பாதல் மௌத். உண்மையாக ஒருவன் அறிவாளி யார் என்று சொன்னால் தான் வாழும் காலத்திலேயே தன்னை இறந்தவனைப் போல் நினைப்பவன். ஏன்? தனக்கு நிச்சயம் மௌத் இருக்கிறது. வ அமில பிமா பாதல் மௌத், தனக்கு மரணத்திற்கு பின்னால் எந்த ஒரு வாழ்க்கை இருக்கிறதோ அதற்கு தகுதியான சேகரத்துக்குரிய